நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
சர்க்கரை நோய் மக்கள் மத்தியில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிற, அச்சுறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு நோயாக இருக்குது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தங்களுடைய ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவை சமச்சீராக வச்சுக்கிறணும். இதுக்காண்டி அவங்களுக்கு ஒரு சில மருத்துவ நெறிமுறைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிச்சிருச்சுன்னா இதயம் சம்பந்தமான நோய்கள், பக்கவாதம் மற்றும் பிற நோய்களும் ஏற்பட வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்நிலையில் இரண்டாம் வகை சர்க்கரை நோயால் பாதிப்பு அடைஞ்சவங்க ஒரு சில எளிய உடற்பயிற்சிகளை செஞ்சாங்கன்னா அவங்களுடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை சமச்சீராக வச்சுக்கிறலாம். இந்த விஷயத்தை மருத்துவ நிபுணர்கள் அறிவுறுத்துறாங்க. அதே நேரத்தில் என்னென்ன உடற்பயிற்சிகள் செய்யலாங்கிற விஷயத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதலாவது சைக்கிளிங். சர்க்கரை நோயாளிகள் தங்களுடைய உடல் எடையை சரியாக பராமரிச்சுக்கிறணும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு மிகச்சிறந்த உடற்பயிற்சி அப்படின்னா அது சைக்கிளிங் தான். தினமும் 2 கிலோமீட்டர் காலையிலையும் மாலையிலையும் சைக்கிளிங் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு ஒத்து வராதவங்க சைக்கிளை வீட்டில் வச்சுக்கிட்டே ஓட்டிக்கிறலாம். அதற்கப்புறம் நடைப்பயிற்சி, அதாவது ரொம்ப எளிய உடற்பயிற்சிகளில் ஒன்று தான் நடைப்பயிற்சி. சர்க்கரை நோயாளிகள் தங்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு நடைப்பயிற்சி ரொம்பவே உதவுது. அதோட சர்க்கரை நோயின் காரணமாக ஏற்படுற பிரச்சனைகளை சரியான முறையில் கையாளுறதுக்கும் உதவி செய்யுது. இது உடல் எடையை சீராக பராமரிக்க உதவுது. அதே மாதிரி இதயம் மற்றும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும் இந்த நடைப்பயிற்சி உதவி செய்யுது. ஆக வாரத்திற்கு 5 முறை நாம் தனியாவோ அப்படி இல்லாட்டி நண்பர்களோட சேர்ந்தோ 30 நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்கிறது ரொம்பவே நல்லது. மூன்றாவது நம்ம பார்க்க இருக்கிறது யோகா. நம்மளுடைய ஒட்டுமொத்த உடலும் நெகிழ்வுடனும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா யோகா பயிற்சிகளை கண்டிப்பாக நாம செய்யணும். யோகாவுக்கு நம்மளுடைய உடலை குணப்படுத்தக்கூடிய பண்புகள் இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. நான்காவது பிளேட்ஸ் பயிற்சிகள். உடலுங்கிறது வலிமை பெறவும் வலு தாங்கவும் ஒன்றிணைந்து இயங்கவும் பிளேட்ஸ் பயிற்சிகள் ரொம்பவே பெரிதும் உதவுது. இந்த பிளேட்ஸ் பயிற்சிகள் சர்க்கரை நோயாளிகள் நலம் பெறவும் உதவி செய்யுது. ஐந்தாவது வலிமை, அதாவது எடை பயிற்சி. வலிமை எடை பயிற்சிகளை செஞ்சோம்னா பல வகையான நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸை சமச்சீராக வச்சுக்கிற முடியும்னு அமெரிக்கன் காலேஜ் ஆஃப் sports மெடிசன்கிற அமைப்பு தெரிவிக்கிறாங்க. வலிமை எடை பயிற்சிகளை எல்லா வயதினரும் செய்யலாம். இந்த பயிற்சிகள் நம்மளுடைய உடலுக்கு வலு தாங்கும் சக்தியை தருது, நம்மளுடைய உடல் ஆற்றலை அதிகரிக்குது, மேலும் நம்மளுடைய எலும்புகளை கட்டியமைத்து நம்மளுடைய தசைகளை ஆரோக்கியமாக வச்சிருக்குது. இந்த பதிவுல பேசப்பட்ட இந்த 5 உடற்பயிற்சிகளை தான் சர்க்கரை நோயாளிகள் செய்யணும்னு நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.